என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பேசிக்கா இங்க?
நாங்கள் வந்து இன்டகிரேட்டட் ஃபார்ம் பண்ணிட்டுருக்குங்க.
ஒருங்கிணைந்த பண்ணையம், Integrated farm.
ஒருங்கிணைந்த பண்ணை. ஆமாங்க.
இன்டகிரேட்டட் ஃபார்ம் அப்படிங்கும்போது என்னென்னலாம் வச்சிருக்கீங்க, என்னென்னலாம் நம்ம வந்து உற்பத்தி பண்ணிட்டு இருக்கோம் இங்க?
நாங்கள் கோழி வச்சுருக்கோங்க, வாத்து, காடை, குதிரை, ஆடு, மாடு, இந்த லைஃப் ஸ்டாக்கு முக்கால்வாசி வச்சுருக்கோங்க.
சரிங்க. ஓகே ஓகே ஓகே. ம் ம். லைஃப் ஸ்டாக் எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
எத்தனை வருட காலமா இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் வந்து நடத்திட்டு வர்றீங்க?
நாங்கள் ஒரு 17 வருஷமாக நடத்திட்டு வர்றோங்க.
நடத்திட்டு வர்றீங்க.
ஆமாங்க.
நீங்க வேற ஒரு துறையை சேர்ந்தவரா இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது வந்து நீங்க இந்த கோழி பண்ணைக்குள்ளேயும் இந்த இன்டகிரேட்டட் ஃபார்மிங்லயும் எப்படி உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்தது?
நாங்கள் பேசிக்காக அக்ரிகல்ச்சர் ஃபேமிலிங்க.
சரிங்க.
நான் படித்தது வந்து பிஇ.
ஓகே okay ஓகே
நான் ஐடியில் ஒர்க் பண்ணிருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணிருக்கேன். இது வந்து நான் சின்ன வயசுலேருந்து பண்ணுறங்காட்டிக்கு அது அப்படியே ஒரு பிஸ்னஸாக பண்ணிருக்கோங்க.
okay okay okay.
ஆமாங்க.
அதுல இருக்கிற அந்த ஆர்வம் காரணமா பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாங்க.
அதாவது வந்து முதல் தலைமுறை பட்டதாரி அப்படிம்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி வந்து நீங்க தான் முதல் தலைமுறை விவசாயியா இல்ல உங்க ஃபேமிலியா வந்து இதை தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாம். இல்லைங்க, ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக பண்ணிட்டுருக்காங்க.
ஓகே
நான் வந்து படிச்சுட்டு இதை பண்ணிருக்கேங்க, சைட் பிஸ்னஸாக பண்ணிருக்கோங்க.
ஓகே. சரிங்க சரிங்க பிரதர்.
ஆமாங்க.
இப்போ ஐடில இங்க வேலை செய்றீங்க அப்படிங்கும்போது ஒரு நல்ல ஒரு இன்கம் வந்துட்டு இருக்கும் அதுல இருந்து.
வந்துட்டுருக்கோங்க.
அதை விட்டுட்டு அது போக பகுதி நேரமா இதை பண்ணக்கூடிய அவசியம் என்ன?
இல்லை, ஐடி வந்து நாங்கள் இப்போ ஒரு 8 வருஷமாக தான் ஒர்க் பண்ணிருக்கோங்க.
சரிங்க.
நாங்கள் 17 வருஷமாக ஃபார்மிங்கில் இருக்கோம்.
ஓகே ஓகே.
அதனால நாங்கள் அதை அப்படியே
விவசாய குடும்பம் அப்படிங்கிறனால அப்படியே வந்துட்டீங்க.
கண்டினியூஸாக பண்ணிருக்கோங்க.
சரிங்க சரி.
ஒரு லேபர் இருக்காங்க, அவங்க ஃபார்ம் பார்த்துக்குவாங்க.
ஓகே
நாங்கள் சேல்ஸ் அண்ட் சப்ளை மட்டும் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோங்க.
ஓகே.
வீக்கெண்டில் மட்டும் பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ,
இல்லை, ஃபார்ம் மெயின்டைன் பண்ணுறது ஒரு லேபர் இருக்காங்க.
லேபர் பார்க்குறாங்க.
ஆமாங்க.
எத்தனை ஏக்கர் பரப்பளவுல இந்த பண்ணை வந்து நீங்க ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இது வந்து ஒரு 4 ஏக்கருங்க.
4 ஏக்கர்.
ஆமாங்க.
சரிங்க. இப்போ வந்து பொதுவாக வந்து பாத்தீங்க அப்படின்னா கமர்ஷியல் பிசினஸா பார்க்கும்போது கோழி பண்ணை தனியா இருக்கும், ஆட்டு பண்ணை தனியா இருக்கும், மாட்டு பண்ணை தனியா இருக்கும், ஏன் வாத்து பண்ணை கூட தனியா இருக்கும்.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இந்த இன்டகிரேட்டட் ஃபார்மிங்கை நீங்க பண்றதுக்கான காரணம் என்ன?
நாங்கள் எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னா, daily income, weekly income, monthly income, yearly income, இதை இப்படி நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ஒரு தொழிலை வந்து ரன் பண்ண முடியும்.
சரி. Okay okay. ம்
அது கண்டிப்பாக லைஃப் ஸ்டாக்கில் வந்து அப்படி பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும்.
ம். ஓகே
இப்போ நாங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
மேக்ஸிமம் பண்ணிகிட்ருக்கோம்னு நினைக்கிறேன்.
சரி சரி சரி.
அதனால போயிட்டுருக்குங்க. ஓகே தான், சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு.
ஓகே பிரதர். இப்போ இந்த இன்டகிரேட்டட் ஃபார்மிங், அதாவது வந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையம்ல பலதரப்பட்ட லைஃப் ஸ்டாக்ஸ் கால்நடைகளை வச்சு வளர்த்தும் போது என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறீங்க, முதல்ல அதை சொல்லுங்க.
எங்களுக்கு பிரச்சனைன்னு பார்த்தா எதுவும் இல்லை. நாங்கள் செப்பரேட் செப்பரேட்டாக தான் வச்சுருக்கோம்.
ஓகே.
கோழி பண்ணை தனியாக வச்சுருக்கோம், வாத்து பண்ணை தனியாக வச்சுருக்கோம், ஆட்டு பண்ணை தனியாக தனித்தனியாக வச்சுருக்கோம்.
சரிங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுருக்கோங்க.
ஓகே. சரி சரி.
அதனால எங்களுக்கு டிசிஷன் பார்த்தா எதுவும் வரல, பெருசாக இல்லைங்க.
பெருசா இல்லை. ஓகே
ஒட்டுக்கா வச்சுருந்தா மேபி வரலாமே என்னமோ. ஆனால் நாங்கள் தனித்தனியாக வச்சுருக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க சார்.
அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே. இப்போ முதல் கோழிகளை பத்தி பார்ப்போம். உங்களோட கோழி பண்ணையில என்ன ரக கோழிகள் வளர்த்துட்டு இருக்கீங்க, எவ்வளவு எண்ணிக்கையில வளர்த்துட்டு இருக்கீங்க, எதற்காக வளர்த்துறீங்க?
நாங்கள் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து எக் மட்டும் சூப்பர் மார்க்கெட்டு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குலாம் சப்ளை பண்ணுறோங்க.
ஓகே.
அது போக மீட் ஷாப்புக்கு வந்து சப்ளை பண்ணுறோம்.
சரி. ஓகே ஓகே.
கறிக்கடைக்கு வந்து வீக்லி வீக்லி முட்டை சப்ளை பண்ணுறோங்க.
ஓகேங்க.
அப்புறம் கோழி சப்ளை பண்ணுறோம்.
ம்
நாங்கள் வந்து சோனாலி ரக கோழி வச்சுருக்கோங்க.
ஓகே.
500 கோழி வச்சுருக்கோம்.
ம் ம்
அப்புறம் முட்டைக்கே தனியாக வச்சுருக்கோங்க. இது வந்து சிக்ஸுங்க.
ஓகே
இதில் முட்டைக்கு தனியாக வச்சுருக்கோங்க. அதை நாங்கள் இப்போதைக்கு முட்டை சப்ளை பண்ணிட்டுருக்கோம்.
ஓகே.
இதை வந்து அடுத்த பேட்சுக்காக நாங்கள் எடுத்து விட்ருக்கோங்க.
பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
நாங்கள் ஃபஸ்ட்டு இன்குபேட்டர் வச்சு ஹேட்ச் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே ஓகே
இப்போ எங்களால் இப்போது பண்ண முடியறதில்ல.
ஓகே. சரிங்க.
அதனால நாங்கள் வெளியே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோங்க.
ஓ, சிக்ஸ் வந்து வெளியில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க.
வெளியே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோங்க.
என்ன ரேட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க? எத்தனை நாள் குஞ்சா வாங்குறீங்க?
40 ரூபான்னு நினைக்கிறேங்க. மார்க்கெட் ரேட்டை பொறுத்துங்க.
சரிங்க.
40 ரூபாய்க்கு வாங்கி நாங்கள் வளர்த்தி நாங்கள் இது பண்ணிக்கிறோம்.
ம்.
டே ஓல்டு தான் வாங்குறோங்க.
டே ஓல்டாகவே எடுத்துக்கிறீங்களா? அப்போ ப்ரூடிங் செட்டப் எல்லாம் என்ன பண்ணுறீங்க?
நாங்களே போட்டுக்கிறோங்க. எங்களுக்கு அதில் அனுபவம் இருக்குது.
நீங்களே பண்ணிக்கிறீங்க. ஓகே
நாங்களே போட்டுக்கிறோம். நாங்களே இன்குபேட்டர் செஞ்சு சேல் பண்ணிட்டு இருந்தோங்க.
ஓகே
இப்போ எங்களால் நாங்கள் சின்ன லெவலில் பண்ணுறங்காட்டிக்கு எங்களால் அது ஃபோக்கஸ் பண்ணி பண்ண முடிய மாட்டேங்குது.
okay okay okay
நாங்கள் அதனால நாங்கள் வந்து இது மொத்தமாக நாங்கள் சிக்ஸ் வாங்கிக்கிறோம். எங்களுக்கு அது ஓகேவாக இருக்குது.
ஓகே.
ஆமாங்க.
இப்போ எத்தனையோ ரக கோழிகள் இருக்கும்போது இந்த சோனாலி நீங்கள் தேர்ந்தெடுக்கிற காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
சோனாலி வந்து முட்டை நல்லா இருக்குதுங்க.
ஓகேங்க.
நாட்டுக்கோழி முட்டை மாதிரியே இருக்குது.
ஈல்டு எவ்வளோ கிடைக்குதுங்க வருஷத்துக்கு?
வருஷத்துக்கு ஒரு 230 முட்டை கிடைக்குங்க.
அவ்வளோ கிடைக்குது இல்லைங்களா?
அவ்வளோ கிடைக்குங்க. நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும்.
சரிங்க. Okay okay okay.
ஆமாங்க.
இந்த
நாங்கள் இயற்கையாக வச்சுருக்கங்காட்டிக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தோப்புக்குள்ள வச்சுருக்கோம்.
ஓகே.
அதனால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
மேய்ச்சல் முறைங்களா இல்லை ஆழ்கூல முறைங்களா?
இல்லைங்க, ஷெட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கோம்.
ஷெட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம்.
ஆழ்கூல முறையில தான் வளர்த்துறீங்க. ஓகே பிரதர். இப்போ இந்த முட்டை வந்து எவ்வளோ சேல்ஸ் பண்ணுறீங்க? அது லாபகரமானதாக இருக்கா எப்படி?
லாபமாக தான் இருக்குதுங்க.
சரிங்க.
நம்ம ஃபீடு வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணணும்.
ம்.
ஃபீடு வந்து ஒரு கோழிக்கு வந்து 110 கிராம் தேவைன்னா 110 கிராம் தான் போடணும்.
ஓகே.
நாங்கள் 150 கிராம் போட்டாலும் அது அதே ஒரு முட்டை தான் வைக்கும். அதுக்கு என்ன தேவையோ அதை நம்ம போடணும்.
ம் ம். ஓகே.
அப்போ நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஓகேவாக தான் இருக்குங்க.
ஓ, தீவனம் வந்து கரெக்டாக வந்து மேனேஜ் பண்ணணுங்கிறீங்க.
ஆமாங்க, ப்ராப்பராக அதில் தான்
இப்போ முட்டைக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க? அதாவது ஒரு முட்டை கிடைக்க எவ்வளோ செலவுக்கு ஆகுது? அதே மாதிரி முட்டையிலேருந்து எவ்வளோ லாபம் கிடைக்குது ஒரு முட்டையிலேருந்து?
ஒரு 6 ரூபா வரைக்கும் செலவாகும்னு நினைக்கிறேன்.
செலவாகும். ஓகே.
ஆமாங்க.
நீங்கள் எவ்வளோக்கு சேல் பண்ணுறீங்க?
நாங்கள் 10 ரூபாய்க்கு ஹோல்சேலாக சேல் பண்ணுறோங்க டிபார்ட்மெண்ட்டுக்கெலாம்.
அப்போ இது ஒரு நல்ல லாபம் தான் இல்லைங்களா?
ஆமாங்க.
Okay okay.
Retail வந்து 12 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க.
மாதம் எவ்வளோ முட்டைகள் உங்களால் கொடுக்க முடியுதுங்க?
மாதம் நாங்கள் ஒரு 10,000 முட்டை வரைக்கும் சேல் பண்ணுறோங்க.
10,000 முட்டைகள் வரைக்கும் கொடுக்க முடியுதுங்களா?
ஆமாங்க
அப்போ இது ஒரு நல்ல லாபகரமான தொழிலாக தெரியுதுங்களா?
ஆமாங்க. ஒரு 350 முட்டை டெய்லி சேல் பண்ணுறோம்.
சரி சரி. இந்த சோனாலி ரக கோழியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் என்ன சொன்னீங்க? ஏன்னா கடக்நாத் இருக்கு, கைரளி இருக்கு, BV380 இருக்கு, இப்படி முட்டைக்குன்னு உண்டான கோழி ரகங்கள் நிறைய இருக்கும்போது இந்த சோனாலி வந்து என்ன ஸ்பெஷல்?
முட்டை ஆமாங்க. சோனாலி வந்து முட்டை வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க.
சரிங்க.
கடக்நாத்தும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் அது நம்மளுக்கு மார்க்கெட்டிங் கொஞ்சம் சிரமமாக இருக்குதுங்க.
ஓகே. சிரமமா இருக்கு.
பல்காக பண்ணும்போது இப்போ 10 கோழி 20 கோழினா பிரச்சனை இல்லை.
ஓகே
ஒரு சில மீட் ஷாப்பில் வாங்குறாங்க, ஒரு சில மீட் ஷாப்பில் வாங்குறது இல்லை.
ஓகே
கைராளி பார்த்தீங்கன்னா அது கோழி ரொம்ப சிறுசாக இருக்குங்க. முட்டை வச்சு முடிஞ்சோன்னே அது வேஸ்ட்டு தான்.
ஓகே ஓகே ஓகே.
அது இங்கே மார்க்கெட்டிங்கே கிடையாது, பிஸ்னஸே இல்லை அதில்.
சரி சரிங்க.
ஆமாங்க. அதனால நாங்கள் சோனாலி பண்ணுறோம்.
ஓகே.
இது ஓகேவாக தான் இருக்குங்க.
லாபகரமானதாக இருக்கு.
லாபகரமாக தான் இருக்குது.
இந்த காடை பத்தி சொன்னீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. எவ்வளவு காடைகள் இருக்கு, என்ன ரக காடைகள் வச்சிருக்கீங்க?
காடை ஒரு 300 காடை இருக்குங்க.
சரிங்க.
நாங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு சப்ளை பண்ணும்போது அங்கே கஸ்டமரில் கேட்கும்போது காடை முட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது நாங்கள் வச்சுருக்கோங்க.
ஓகே.
டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து சப்ளை பண்ணிருக்கோம்.
முட்டைக்காக மட்டும்தான், கறி தேவைக்காக இல்லை.
முட்டைக்காக கறிக்காக பண்ணுறது இல்லைங்க.
ஓகே
கறிக்காக பண்ணால் லார்ஜ் ஸ்கேலில் பண்ணணும், ஒரு 5000.
ஓகே ஓகே. வேல்யூமா பண்ணணும் இல்லைங்களா?
ஆமாங்க. அதனால அது நாங்கள் பண்ணுறது இல்லைங்க. முட்டைக்கு மட்டும் வச்சுருக்கோங்க.
ஓகே பிரதர், ரொம்ப அருமையா சொன்னீங்க.
ஆமாம்.
அடுத்து நம்ம வாத்து பண்ணை பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க வாங்க.
பிரதர், பொதுவாக வந்து இந்த வாத்து பண்ணை அப்படின்னா கொஞ்சம் பிரம்மாண்டமா பெரிய அளவுல பார்த்துருப்போம். இங்க ரொம்ப சிம்பிளா, அதாவது வந்து பெரிய பொருட்செலவு இல்லாம அருமையா அமைச்சிருக்கீங்க.
ஆமாம்.
எத்தனை வாத்துகள் வளர்த்திட்டு இருக்கீங்க, என்ன வாத்துகள் வளர்த்துறீங்க?
இப்போ நாங்கள் விகோவா வளர்த்துறோங்க.
சரிங்க.
இது வந்து பெருசாக நாங்கள் தோப்புல வச்சிருக்கங்காட்டிக்கு பெருசாக இன்வெஸ்ட் பண்ணல ஷெட்டுக்கு.
Okay okay.
ஒரு 150 வாத்து பக்கம் இருக்குதுங்க.
சரி சரிங்க.
நாங்கள் வந்து முட்டைக்கு மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுறோங்க, கறிக்காக பண்ணுறது இல்லைங்க.
ஓ, கறிக்காக கிடையாது. ஓகே
ஒரு சில டைம் சீசனுக்கு எடுத்து விடுவோங்க.
ஓகே ஓகே.
இப்போ கிறிஸ்மஸ் அது மாதிரி சீசனுக்கு எடுத்து விடுவோங்க.
சரிங்க.
அப்புறம் மற்ற டைம் வந்து நம்ம 365 நாள் முட்டைக்கு மட்டும்தான் சப்ளைங்க.
முட்டைக்காக வச்சிருக்கீங்க.
ஆமாங்க,
இப்போ வாத்து முட்டை அப்படிங்கும்போது ரொம்ப கம்மியான ஒரு எண்ணிக்கையில தான் கிடைக்கும் இல்லைங்களா?
ஆமாங்க,
பெகின் விகோவா எல்லாமே வந்து அவ்வளவு முட்டையிடக்கூடிய வாத்துகள் இல்லை.
ஆமாங்க.
எவ்வளவு கிடைக்குதுங்க சுமாரா?
சுமாராக ஒரு 150 வாத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து ஒரு 70 முட்டை கிடைக்குங்க.
அவ்வளவுதான் கிடைக்கும் இல்லைங்களா?
அவ்வளோதான் கிடைக்கும். ஒரு 45%லேருந்து ஒரு 50% கிடைக்குங்க.
சரி சரி சரிங்க. ஓகே.
ஆமாங்க.
இப்போ இந்த வாத்து முட்டைகளை என்ன விலைக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு?
நாங்கள் 12 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
12 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
ஓகே, நல்ல ஒரு ரேட்டு தான் இல்லைங்களா?
நல்ல ஒரு ரேட்டு தானேங்க.
இப்போ அதுக்கான காஸ்ட் அப்படின்னா வந்து உற்பத்தி செலவுங்கிறது எவ்வளவா இருக்குங்க ஒரு முட்டைக்கு?
ஒரு முட்டைக்கு இதை ஒரு 7 ரூபா வரைக்கும் ஆகுங்க.
Okay okay okay.
ஆமாங்க, 7 ரூபா வரைக்கும் ஆகுங்க. நாங்கள் இதுவுமே சூப்பர் மார்க்கெட்டுக்கு சப்ளை பண்ணுறோங்க.
சூப்பர் மார்க்கெட் தான் பண்றீங்க.
சூப்பர் மார்க்கெட் ரீட்டைல் கஸ்டமர் வருவாங்க, டெய்லி வந்து வாங்கிக்கிறவங்க இருக்காங்க.
ஓகே Okay okay.
ஒரு maximum super market, department store, meat shop இதுக்கெல்லாம் நாங்கள் சப்ளை பண்ணுறோம்.
ஆ, எப்படி பேக்கேஜ்டு எக்கா கொடுத்துறீங்களா, அதாவது பாக்ஸ் பேக்கிங்ல கொடுத்துறீங்களா எப்படிங்க?
இல்லைங்க, டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அவங்க கேட்கறது இல்லைங்க. நாங்கள் வந்து ட்ரேல தான் கொடுக்குறோம்.
ஓகே,
மீட் ஷாப்புக்குமே வந்து ட்ரேல தான் கொடுக்குறோங்க.
ட்ரேல தான் கொடுக்குறீங்க.
ஆமாங்க, வீக்லி ஒன்ஸ் சப்ளைங்க.
ஓகே, எவ்வளோ எண்ணிக்கையில் நம்ம கிட்ட வாத்துகள் இருக்குங்க பிரதர்?
இப்போ ஒரு 150 வாத்து இருக்குங்க.
ஓகேங்க.
ஆமாங்க, 200 வாத்து இருந்துச்சுங்க, கொஞ்சம் கொடுத்துட்டோங்க.
தொடர்ந்து ஓ 200 வாத்துகள் இருந்து கொஞ்சம் கொடுத்துட்டீங்க, இப்போ 150 இருக்குது.
இப்போ கொஞ்சம் கொடுத்துட்டோம். ஆமாங்க, 150.
எவ்வளவு நாட்களுக்கு ஒரு முறை இந்த வாத்து குஞ்சுகள் எடுக்கிறீங்க, எங்க இருந்து எடுக்கிறீங்க, என்ன பிரைஸுக்கு எடுக்கிறீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இது வந்து நாங்கள் இப்போ 60 ரூபாய்க்கு வாங்குறோங்க.
ஓகேங்க.
இதுவுமே நாங்கள் ஒரு டைம் வந்து ஹேட்ச் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே, வெளியில இருந்து வாங்குறீங்க.
இப்போ எங்களால் பண்ண முடியறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு வெளியே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோங்க.
ஓகே ஓகே. டே ஓல்டா வாங்கிக்கிறீங்களா?
பர்ச்சேஸ் டே ஓல்டாக தான் வாங்குவோங்க.
ஓகே. இதோட ப்ரூடிங் செட்டப் எல்லாம் எப்படி, என்ன மாதிரி பண்றீங்க?
இதுக்கு நம்ம கோழி அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ண தேவையில்லைங்க.
ஓகே ஓகே.
ஒரு 4 நாள் ப்ரூடிங் போட்டாலே போதுங்க ப்ராப்பராக.
ம் ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் இது மாதிரி நாங்கள் ஓப்பனில் விட்டுருவோங்க. ஃப்ரீயாக தோப்புல இருந்துக்குது, கொஞ்சம் வலை போட்டிருக்கோம், அதில் மட்டும் இருந்துக்குதுங்க.
ஓகே ஓகே.
நைட் வந்து இந்த ஷெட்டுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடுவோங்க.
ம் ம். கொஞ்சம் மழைக்காலமா இருக்குங்கிறனால கொஞ்சம் சேரும் சகதியுமா இருக்குது இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க,
பொதுவாக இந்த வாத்துகள் வச்சிருந்தோம் அப்படின்னா ரொம்ப வந்து ஸ்மெல் அடிக்கும், ஒரு மாதிரி அது சூறவாசம் அடிக்கும், அதை தாங்கி தான் வந்து நம்ம வளர்த்தணும் அப்படிம்பாங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது டிஃபிகல்டிஸ் இருக்கா எப்படி?
இல்லைங்க, கண்டிப்பாக வாத்துனா ஸ்மெல் வரதான் செய்யும்.
சரிங்க.
நாங்கள் வந்து செப்பரேட்டாக வச்சுருக்கோம். ஒரு நம்ம கோழி பண்ணையோ ஆட்டு பண்ணையோ தள்ளி வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே.
அதனால இதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஸ்மெல் வரும்னா கண்டிப்பாக வரதான் செய்யுங்க.
ம். வரத்தான் செய்யும், அதை தவிர்க்க முடியாது.
கண்டிப்பாக வரதான் செய்யும், தவிர்க்கவே முடியாதுங்க.
சரிங்க.
அப்புறம் ஆனால் வந்து இது பிரச்சனை இல்லைங்க, நம்ம தனியாக வச்சிருக்கங்காட்டி பிரச்சனை இல்லை.
ம்.
ஆமாங்க.
என்ன விதமான தீவனங்கள் எல்லாம் கொடுத்து வாத்துகளை வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
இதுக்கு வந்து கோதுமை கொடுக்குறோங்க.
ஓகேங்க.
அப்புறம் வந்து இப்போ முட்டை வைக்கிற ஸ்டேஜில் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் லேயர் பெல்லட் கொடுக்குறோங்க.
ஓ ஓ ஓ. சரி சரி சரிங்க.
ஆமாங்க,
ஸோ இந்த தீவனங்கள் கொடுக்கறனால வந்து முட்டை உற்பத்தி நல்லா இருக்கு இல்லைங்களா?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
இப்போ எத்தனை ஆண் வாத்து, எத்தனை பெண் வாத்துகளுக்கு ஆண் வாத்துகள் அப்படிங்கிற அந்த ரேஷியோ எப்படி விட்டுருக்கீங்க, என்ன மாதிரி?
நாங்கள் ஒரு 4 வாத்துக்கு ஒரு ஆண் வாத்து விட்ருக்கோங்க.
ஓ, 4 பெட்டைகளுக்கு ஒரு ஆண் வாத்து அப்படி விட்டுருக்கீங்க.
ஒரு ஆண் வாத்து விட்ருக்கோங்க. அந்த அளவுக்கே தேவையில்லைங்க. ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் குறைச்சிருங்க, ஒரு 5க்கு 1 விடுவோங்க. ஏன்னா நம்ம முட்டை மட்டும்தான் சப்ளை பண்ணுறோம், ஹேட்ச் பண்ணுறது இல்லைங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
அதனால ஒரு 5க்கு ஒரு பெண் ஆண் வாத்து விடுவோங்க.
ஒரே ஒரு கேள்வி தாங்க, இன்டகிரேட்டட் ஃபார்மிங்ல இந்த வாத்துகளோட பங்கு என்ன?
எல்லாமே இருக்கணுங்க. இன்டகிரேட்டட் ஃபார்மிங்னால எல்லாமே இருக்கணுங்க. அதை நான் அதில் சொன்ன மாதிரி monthly income, day wise income, weekly income, monthly income, yearly income, இப்படி பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து ஒரு இன்டகிரேட்டட் ஃபார்மிங் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும்.
சரிங்க. ம் ம் okay ஓகே
அதுக்கு கண்டிப்பாக வாத்து ஒரு பங்கு இருக்குங்க.
இருக்கு. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு மாசத்துக்கு நம்ம எல்லா லைஃப் ஸ்டாக்குக்குமான செலவு அப்படிங்கிறது சுமாரா எத்தனை ரூபாயா இருக்குங்க?
சுமாராக எனக்கு தெரிஞ்ச ஒரு 30,000லேருந்து ஒரு 40,000 ரூபா இருக்குங்க.
40,000 ரூபாய் வந்து ஒரு மாசத்துக்கு தேவைப்படும்.
ஆமாங்க.
அப்ப அதுல இருந்து வர ரிட்டர்ன்ஸ் இன்கம் அப்படிங்கிறது ஒரு மாசத்துக்கு என்னவா இருக்கும்?
இப்போ நீங்கள் வாத்துல பார்த்துட்டிங்கனாலே முட்டை சப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு குறைஞ்சது ஒரு 50,000 ரூபாய்க்கு பக்கம் முட்டை சப்ளை பண்ணுவோங்க வாத்துல மட்டும்.
ஓகே ஓகே.
நாங்கள் கோழி கிட்டத்தட்ட அதிகமாக பண்ணுவோங்க.
வாத்துல மட்டுமே
ஒரு 9,000லேருந்து 10,000 முட்டை வந்து சப்ளை பண்ணுறோங்க.
சப்ளை பண்ண முடியுது.
ஆமாங்க. இப்போ அதனால ஓரளவுக்கு இப்போ மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து ஒரு 75,000 வந்து ப்ராஃபிட் மட்டும் இருக்குங்க.
ஓகே ஓகே. ம் ப்ராஃபிட் மட்டுமே, அதாவது வந்து செலவுகள் போக ப்ராஃபிட் மட்டுமே.
ஆமாங்க, ப்ராஃபிட் மட்டும் இருக்குங்க.
Okay okay okay. இப்போ இந்த 4 ஏக்கர்ல இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் வச்சிருக்கீங்க. ஒரே ஒரு வேலையாட்களை வச்சு எப்படி உங்களால மெயின்டைன் பண்ண முடியுது?
இல்லை, எங்களுக்கு ஃபஸ்ட்டு எனக்கு வேலை நல்லா தெரியுங்க.
ஓகே,
இதுக்கு இப்படி தான் பண்ணணும்னு ஃபஸ்ட்டு வேலை தெரியும்.
சரிங்க.
அது அவங்ககிட்ட நம்ம சொல்லிடுவோம். அது பார்த்துட்டு மட்டும் இருந்தால் போதுங்க நம்மளுக்கு.
ம் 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 ம்
அதனால நம்மளுக்கு இதை எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் நாம ஒரு ட்ரையல் அண்ட் எரர் பேஸில் பண்ணல. நம்மளுக்கு இது இப்படி தான் பண்ணணும்னு தெரியும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க அதுக்கு.
okay ஓகே ஓகே ஓகே
இப்போ அதனால நாங்கள் வந்து இது இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிடுவோம், அவங்க பார்த்துக்குவாங்க.
okay
முட்டை கலெக்ட் பண்ணுறதுக்குலாம் ஒரு ஆள் இருக்காங்க, எடுத்து வச்சிருவாங்க.
okay ஓகே.
அவ்வளோதானுங்க.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். இப்போ ஆடுகள் வச்சிருக்கீங்க, என்ன வகை ஆடுகள் வச்சிருக்கோம், எத்தனை ரகங்கள், எத்தனை ஆடுகள் வச்சிருக்கோம், என்ன ரகம் வச்சிருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாங்க ப்ரோ, இது வந்து மயிலம்பாடிங்க, மேய்ச்சேரி ரகங்க.
சரிங்க. ஓகே.
20 ஆடு வச்சுருக்குங்க.
20 ஆடு இருக்கு, எல்லாமே மேய்ச்சேரி ரகம் தான்.
20. ஆமாங்க, எல்லாமே மேய்ச்சேரி 20 ஆடு இருக்குங்க.
சரிங்க. ம்
நாங்கள் வந்து ஒரு 3 மாத குட்டியில் வாங்கினோம்.
ஓகே ஓகேங்க.
3 மாத குட்டியில் சேலத்தில் வாங்கினோங்க.
ஓகேங்க.
இப்போ வந்து நாங்கள் இதை சேலுக்கு பண்ண 90 நாள் வளர்த்திட்டோம்.
Okay okay.
இப்போ சரி சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோங்க.
அதாவது 3 மாசம் குட்டியை எடுத்து 3 மாசம் நீங்க வளர்த்திருக்கீங்க, விற்கிறீங்க.
வளர்த்தி விற்கிறோங்க. நாங்கள் வந்து ரெகுலராக ஒரு 15 வருஷமாக நாங்கள் வந்து லைஃப் ஸ்டாக் ஃபார்மிங்கில் இருக்கோங்க.
Okay okay.
நாங்கள் வந்து மீட் ஷாப்புக்கு இதுக்கெல்லாம் சப்ளை பண்ணுறோம், ரெகுலராக கொடுக்குறோங்க.
ம் ஓகே. இப்போ எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3 மாசம் குட்டியை எடுக்கும்போது அந்த குட்டி என்ன வெயிட் இருக்கும் சுமாரா, என்ன ரேட் இருக்கும்?
ஒரு 13லேருந்து ஒரு 15 கிலோ இருக்குங்க.
ஓகே, என்ன ரேட் வருங்க?
ஒரு 6,000 ரூபா ஆவரேஜாக வருங்க.
ஆவரேஜ் 6,000 ரூபா வரும்.
6,000 ரூபா.
6,000 ரூபா கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியலீங்களா உங்களுக்கு?
இல்லைங்க, இப்போ எல்லாருமே நிறைய ஃபார்ம் போடுறாங்க.
ஓகே ஓகே.
அதனால குட்டியை வளர்ப்பு குட்டியோட டிமாண்ட் அதிகமாயிடுச்சு. கறிக்கு சேல் பண்ணுற குட்டியோட ரேட்டு கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க.
குறைஞ்சிருச்சு. ஓகே ஓகே ஓகே.
நிறைய பண்ணையாளர்களும் வந்து வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க,
அவங்க மார்க்கெட் எப்படின்னு தெரியாம மார்க்கெட்டுக்கு அவங்க அவங்க பொருளை சேல் பண்ணு சொல்லிட்டு மார்க்கெட்டை உடச்சி சேல் பண்ணிடுறாங்க.
சேல் பண்ணிடுறாங்க,
அதனால உங்களுக்கு கறிக்குட்டியோட விலை வந்து குறைஞ்சிருச்சுங்க.
குறைஞ்சிருச்சு.
ஆமாங்க.
இப்போ ஒரு 6,000 ரூபாய்க்கு நம்ம எடுக்கிறோம், ஒரு 10 to 12 kilo wait இருக்குன்னு வைங்களேன். ஒரு 3 மாசம் மேய்க்கும் போது அதோட வெயிட் என்னவா இருக்குது?
ஒரு 28 கிலோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ஆவரேஜாக வருங்க.
சரிங்க. Okay okay. என்ன ரேட்டுக்கு நம்ம சேல் பண்றோம் அதை?
நம்ம 350 ரூபாய்க்கு இப்போ மார்க்கெட் போயிட்டு இருக்குதுங்க.
அதாவது லைவ் வெயிட் நீங்க சொல்றீங்க.
லைவ் வெயிட் 350 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க.
350க்கு ரொம்ப குறைவா தெரியுதுங்களா? அப்ப எப்படி லாபம்ங்கிறது எப்படி நிற்கும் நமக்கு?
அதான் நீங்கள் இப்போ பெரிய நிறைய பண்ணையாளர்கள் வந்து அது இப்போ பக்ரீத்துக்கு சேல் பண்ண முடியாம அப்படி நிறையா ஃபோக்கஸ் பண்ணி வர்றாங்க, வளர்த்திடுறாங்க.
சரிங்க. ஓகே.
நிறைய பேர் சேல் மார்க்கெட்டிங் பண்ண முடிய மாட்டேங்குது. நிறைய பேர்த்தினால பண்ண முடியும், நம்ம எல்லாம் மாட்டிக்கிறாங்க.
பண்ண முடிய மாட்டேங்குது, அதில் மாட்டிக்கிறாங்க இல்லைங்களா?
அப்புறம் அவங்க என்ன எப்படியோ பொருள் அழிச்சா போதும்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ரேட்டுக்கு கொடுத்துட்றாங்க.
சரி சரிங்க.
இப்போ அது மாதிரி குட்டிகளும் நிறைய வந்துருச்சுங்க.
ஓகே ஓகே ஓகே. வந்துருச்சு,
அதனால இப்போ 350ங்கிற ஓகே தான், ஒரு ரீசனபிளான ப்ரைஸ் தான்.
ப்ரைஸாக தெரியுது.
ஆமாங்க,
இப்போ வந்து நான் கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரம்ஜானுக்கோ இல்லை பக்ரீத்துக்கோ அந்த மாதிரி வந்து இயர்லி ஒன் சேல்ஸாக இல்லாமல் இப்போ இடப்பட்ட நேரத்தில் நீங்கள் விற்பனை பண்ணும்போது அது வந்து உங்களுக்கு லாபகரமானதாக இருக்குமா?
ஆமாங்க. லாபகரமாக இருக்குது. ஆனால் வந்து நாங்கள் இப்போது வருஷத்தில் 4 பேட்ச் விற்கிறோம் இல்லைங்க.
ஓகே ஓகே.
அதனால நம்ம மற்ற இதெல்லாம் வச்சிருக்கோம், மற்ற லைஃப் ஸ்டாக்லாம் வச்சுருக்கோம். அது கூட எங்களுக்கு மீட் ஷாப்புக்கு சப்ளை பண்ணும்போது எங்களுக்கு ஓகேவாக தான் இருக்குது.
ம். ஓகேவா தான் இருக்குது.
ஓகேவாக தான் இருக்குது.
எப்படி மேய்ச்சல் முறையில் வளர்த்துறீங்களா பிரதர், இல்லை கட்டி போட்டு தீவன முறைங்களா எப்படி?
இல்லைங்க, இல்லை நாங்கள் ஷெட்டுக்குள்ளே மட்டும்தான் வச்சு வளர்த்துறோங்க. ஓப்பன் ஸ்பேஸில் வளர்த்துறோம்.
ஷெட்டுக்குள்ளே மட்டும்தான். ஓகே.
ஹேண்ட் ஃபீடிங் தான் பண்ணி வளர்த்துறோங்க.
என்னென்ன ஃபீடு கொடுப்பீங்க எப்படி?
நாங்கள் வந்து சைலேஜ் கொடுக்குறோங்க.
சரிங்க.
அப்புறம் அதுக்கடுத்து வந்து இப்போது கான்சன்ட்ரேட்டட் ஃபீட்னா பார்த்தீங்கன்னா கோதுமை குருணை, மக்காச்சோளம்,
ஓகே. சரிங்க.
உளுந்தங்குருணை, துவரக்குருணை, கால்சியமு, லிவர் டானிக்கு இதெல்லாம் நாங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நேரம் கொடுத்துறோங்க.
ஓகே. சரிங்க. ம். கொடுக்குறீங்க.
ஆமாங்க.
பசுந்தீவனம்னு என்ன கொடுக்குறீங்க?
பசுந்தீவனம் வந்து எது கொடுக்குறது இல்லைங்க. நம்ம சைலேஜ் மட்டும்தான் கொடுக்குறோம்.
எதுவுமே கொடுக்குறது இல்லையா? கடலைக்கொடி கூட கொடுக்குறது இல்லையா?
எதுவுமே கொடுக்குறது இல்லைங்க.
சரி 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 சரி.
சைலேஜ் மட்டும்தான் கொடுக்குறோங்க.
ஓ, இந்த சைலேஜ் கொடுக்கறதோட நன்மைகள் என்ன? எப்படி வந்து குட்டி வந்து வெயிட் போடுது உங்களுக்கு, அதை சொல்லுங்க.
எங்களுக்கு இப்போ மந்த்லி பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 5.5 கிலோ எங்களுக்கு ஏறிடுதுங்க.
சர்வசாதாரணமாக ஏறிடுது.
சைலேஜ் ஓகேவாக தான் இருக்குது.
Okay okay okay.
ஆமாங்க,
இந்த சைலேஜும் கான்சென்ட்ரேட்டட் ஃபீடு தான் வந்து வெயிட் கொடுக்குது இல்லைங்களா?
ஆமாங்க. நாங்கள் அதே தான் கொடுக்குறோம்.
ஓகே.
வக்கிப்பில் கொடுத்து பார்த்தா எங்களுக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் இல்லைங்க.
ரிசல்ட் இல்லை.
இல்லைங்க.
கடலைக்கொடி கொடுக்கலாங்களே, அது இன்னும் நல்லா இருக்குமே ரிசல்ட்டு.
கடலைக்கொடி சீசனுக்கு மட்டும்தான் கிடைக்குது.
சரிங்க.
இந்த ஏரியாவில் எங்கேயும் கடலைக்கொடி அந்தளவுக்கு பண்ணுறது இல்லைங்க.
நம்ம ஏரியாவில் வந்து கடலைக்கொடி பெரிய அளவில் கிடைக்கல.
பண்ணுறது இல்லை, பெருசாக இல்லைங்க.
ஓகே
கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறாங்க, அவங்க சொந்தத்துக்கே வச்சுக்கிறாங்க.
okay okay
எங்களை பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கிறங்காட்டிக்கு நாங்கள் சைலேஜ் இப்போ கிடைக்கிது.
ஓகே.
அதனால நாங்கள் சைலேஜ் மட்டும் போட்டுக்கிறோங்க.
இப்போ எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரீட்டைலில் சேல் பண்ணுறீங்களா, ஹோல்சேலாக கொடுக்குறீங்களா? ரீட்டைலாக கொடுத்தீங்கன்னா என்ன ப்ரைஸுக்கு கொடுப்பீங்க?
ரீட்டெயிலாக நாங்கள் வந்து இப்போ 350 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கொடுக்கலாங்க. ஒரு சிலர் இப்போ வந்து வாங்கி இது பண்ணுறாங்க அப்படின்னா நாங்கள் மேக்ஸிமம் கடைகளுக்கு சப்ளை பண்ணிடுறோங்க.
ஓகே. ம். Okay okay okay
கடைகளுக்கு கொடுக்குறத எங்களுக்கு அவங்க ரெகுலர் கஸ்டமரு, இப்போ வார வாரம் வந்து எடுத்துக்கிறாங்க.
ஓகே. ம் ம் ம்.
எங்களுக்கு அது பிரச்சனை இல்லைங்க.
பிரச்சனை இல்லை.
ஆமாங்க.
இப்போ இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் இன்டெகிரேட்டட் ஃபார்மிங் அப்படிங்கும்போது வந்து ஆடுகள் அவசியம் தானா?
ஆடுகளும் அதுவும் ஒன் டைப் ஆஃப் இன்கம் தானுங்க. எல்லா லைஃப் ஸ்டாக்குமே வச்சுருக்கணும்.
ஓகே. சரிங்க.
அப்படி வச்சிருந்தா மட்டும்தான் நம்ம வந்து அது சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். நாங்கள் ஒரு 15 இயர்ஸாக ரன் பண்ணிருக்கோங்க.
ஓகே ஓகே ஓகே.
நாங்கள் நிறைய மீட் ஷாப்புக்கு சப்ளை பண்ணுறோம்.
சரிங்க.
முட்டைன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம கோழிகளை டிபார்ட்மெண்டெல்லாம் சப்ளை பண்ணுறோங்க.
Okay okay.
அதனால எங்களுக்கு வந்து எல்லாமே எல்லா லைஃப் ஸ்டாக்குமே இருக்கணுங்க.
ஸ்டாக்கிங் இருக்கணும்,
இருந்தால் தான் நம்ம வந்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும்.
ரன் பண்ண முடியும். ஒரு இன்டெகிரேட்டட் ஃபார்ம்னா எல்லா லைஃப் ஸ்டாக்ஸும் இருந்தால் மட்டும்தான்
ஆமாங்க, இருக்கணும். அது கரெக்டாக நம்ம மார்க்கெட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தெரியணும்.
தெரியணும்.
மார்க்கெட்டிங் பண்ணணும்.
Okay okay
அது என்ன பொருள் வளர்த்துறோமோ அதை கண்டிப்பாக நம்ம சேல் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தெரியணும்.
okay okay brother.
யார் வேணாலும் பண்ணிடலாங்க, பண்ண முடியுது.
சரி. ஓகே.
ஆனால் வந்து சேல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு முடிய மாட்டேங்குதுங்க.
அந்த செல்லிங் பாயிண்ட் அப்படின்னு வரும்போது எல்லாருமே ட்ராபேக் ஆகுறாங்க இல்லைங்களா, மார்க்கெட்டிங் பண்ணுறதுல.
ஆமாங்க, எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. ஆமாங்க, மார்க்கெட்டிங்கில் எல்லாருமே லேக் ஆகுறாங்க.
ஓகே.
அது மட்டும் பண்ணிட்டாங்கன்னா எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடலாம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர்.
இந்த மாடுகள் வச்சிருக்கீங்க. நம்ம ஒருங்கிணைந்த பண்ணையம்ல எத்தனை மாடுகள் இருக்கு, எத்தனை கன்றுகள் இருக்கு, அது எதற்காக வச்சிருக்கோம், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாங்க. 2 மாடு 2 கன்று இருக்குங்க.
சரிங்க.
அது பார்த்துட்டிங்கன்னா ஒன்று வந்து ரெண்டாம் நீத்து, ஒன்று வந்து தலையீத்துங்க.
ம் ம் ம்.
நாங்கள் வந்து பால் வந்து பால்காரங்களுக்கு ஊற்றிடுவோம், வந்து கறந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க.
சரிங்க
சாணி வந்து நாங்கள் வந்து தென்னை மரத்துக்கும் கோழிக்கும், தென்னை மரத்துக்கு போட்டுறோம், கோழி அதில் இருக்கிற புழுவெல்லாம் எடுத்து சாப்பிட்டு கோழி அதில் இருந்துக்குதுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
நம்ம தென்னை மரத்துக்கு வந்து சாணியை போட்டுருங்க.
ஓகே.
இது ஒரு இன்டகிரேட்டட் ஃபார்முங்கிறங்காட்டிக்கு நம்மளுக்கு மாடு ஒரு அவசியமான ஒரு இதுதானுங்க. அதுலேருந்து நம்மளுக்கு ஒரு இன்கம் வருது, வருமானம் வருதுங்க.
வருமானம் வருது. இப்போ இது மாடுகளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. என்ன வயசாகுதுங்க? பல்லு போட்டுருச்சா, பல்லு சேர்ந்துருச்சா இல்லையா, எப்படி?
ஒன்று வந்து 6 பல்லுங்க, ஒன்று வந்து 4 பல்லுங்க, ஒன்று வந்து தலையீத்துங்க, கருப்பு சட்டை வந்து தலையீத்து, அந்த காரி மாடு வந்து ரெண்டாம் நீத்துங்க.
சரிங்க. 4 பல்லு. ஓகே. சரிங்க. ரெண்டாம் நீத்துல இருக்குது.
ஆமாங்க.
சரி சரிங்க. என்னென்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க மாடுகள்? எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒன்று வந்து மாட்டுங்கன்னுங்க, நாங்கள் அப்படியே வளர்த்திட்டோம்.
சரிங்க. ஓகே.
இது இது வந்து வாங்கினதுங்க, நாங்கள் கண்ணுக்குட்டியாக இருக்கும்போது ஒன்று வாங்கினதுங்க.
வாங்கினது. Okay okay.
ஆமாங்க. அதுலேருந்து கண்ணுக்குட்டியோட கண்ணு போட்டதுங்க இதுக்கெல்லாம்.
ம் ம்.
ஆமாங்க.
இந்த ரெண்டுமே கெடாரி கன்றுங்களா?
ஆமாங்க. ஆமாங்க. 2 பேர் கிட்ட இருக்கு.
சரி சரி சரிங்க. இப்போ இந்த மாடுகள் வளர்ப்பு அப்படிங்கும்போது அது ஒரு தனி செக்மெண்ட்.
ஆமாங்க.
தனியாக வந்து மாடுகள் வச்சு பால் கறந்து ஊற்றி அப்படிங்கிறது ஒரு தனி செக்மெண்ட்டாக இருக்கும்.
ஆமாங்க.
இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படின்னு வரும்போது அதுல வந்து இந்த மாடுகளோட பங்கு அது வந்து லாபகரமானதா இருக்கா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மாடு வந்து இப்போ எங்களை மாதிரி 2 மாடு வச்சிருந்தா அது பெருசாக யூஸ்ஃபுல்லாக இருக்காதுங்க.
சரிங்க.
ஒரு 10 மாடு வச்சு நம்ம கறந்து ஊற்றி சொசைட்டிக்கு ஊற்றணும், இல்லைன்னா பேக்கரிஸ்க்கு ஊற்றணும்.
ம் ம் ம்.
அப்படி பண்ணால் நம்மளுக்கு லாபகரமாக இருக்குங்க.
லாபகரமானதா இருக்கு.
லாபகரமாக கண்டிப்பாக இருக்கும்.
ஆ.
ஆனால் வந்து அது நம்ம பிஸ்னஸாக பண்ணணும். இப்போ நாங்கள் வச்சிருக்கிறத வந்து அந்த அளவுக்கு நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி வைக்கல.
சரிங்க.
நாங்கள் வந்து ஒரு மாடு வீட்டுக்கு, அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது பால்காரங்களுக்கு ஊற்றிட்டு இருக்கோம்.
ஆ. ம் ம்.
அதே நம்ம ஒரு ப்ராப்பராக பிஸ்னஸாக பண்ணோம்னா ஒரு 10 மாடு வச்சிருக்கணும்.
ஓகே.
அதை நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணி பண்ணணும் அப்படின்னா அது கண்டிப்பாக லாபம் தானே.
லாபம்தான்.
லாபம் தான்.
பால் மட்டும் இல்லாம கன்றுகளும் வந்து ஒரு வகையில வந்து ஒரு விற்பனை வாய்ப்பு அதிகப்படுத்துது இல்லைங்களா?
ஆமாங்க, ஆமாங்க. ஒரு வகையான இன்கம் இருக்குது அதில்.
இன்கம் இருக்கு அதுல.
இருக்குங்க, இருக்கு.
ஓகே பிரதர், இப்போ சொல்லுங்க, இந்த குதிரைக்கு என்ன வயசாகுது, இது என்ன ரக குதிரை, அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்களேன்.
சார் இது மார்வார் குதிரைங்க.
மார்வாரு. ஓகே.
கத்திவார் மார்வார் கிராஸு.
கிராஸ். ஓகே.
இது வந்து 3 வருஷம் ஆகுது, 2 பல்லுங்க.
சரி சரி சரிங்க.
60 இன்ச் ஹைட் இருக்குதுங்க.
65 ஆயிட்டு.
60 இன்ச் ஹைட் இருக்குதுங்க.
எப்போ எடுத்தீங்க, எவ்வளோ நாள் ஆச்சு, எவ்வளோ நாளாக வச்சிருக்கீங்க?
இது இது எடுத்து ஒரு 2 வருஷம் ஆச்சுங்க.
சரி சரி சரிங்க.
நாங்கள் இப்போ தான் ரைடிங் பழக்கிட்டு இருக்கிறோம்.
ரைடிங் பழக்கிட்டு இருக்கீங்க.
பழக்கிட்டு இருக்கோங்க.
Okay okay okay.
ஆமாங்க.
எப்படி சுழியெல்லாம் எப்படி இருக்கு?
இது ராஜா சுழியோடு இருக்குதுங்க.
ராஜா சுழியோட இருக்கு.
ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
11 சுழிங்க.
11 சுழி. என்ன ப்ரைஸுக்கு எடுத்ததுங்க?
ஆமாங்க. இது 1,10,000 ரூபாய்க்கு எடுத்துங்க.
சரிங்க. இப்போ ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படின்னு இருக்கும்போது அதுல இந்த குதிரையோட பங்கு அப்படின்னு என்னன்னு சொல்லுவீங்க?
ஆமாங்க. நாங்கள் இதில் இன்கம் எதுவும் பார்க்கறது இல்லைங்க.
சரிங்க.
இது சும்மா ஒரு ஹாபிக்கு வச்சுருக்கோம்.
ம் ம் ம்.
அதனால இது நாங்கள் இதில் வருமானம் வருதுன்னு சொல்லி எதுவும் பார்த்து நாங்கள் பண்ணல. இது ஆசைக்கு வச்சுருக்கோங்க.
பெருசாக பண்ணலை, ஆசைக்காக வச்சிருக்கீங்க.
சும்மா ரைடிங் பண்ணுறதுக்கு. சரி, இன்டகிரேட்டட் ஃபார்மிங்காட்டிக்கு சரி ஒரு குதிரை இருக்கணும் சொல்லிட்டு இந்த ஹார்ஸ் வச்சுருக்கோங்க.
ஓகே. ம் ம் அதுக்காக வச்சிருக்கீங்க. இது குண்டு இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாங்க. இது குண்டு.
சரிங்க. அப்போ இனச்சேர்க்கைக்காக கூட யூஸ் பண்ணலாம், அதுலேருந்து உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும் இல்லைங்களா?
இனச்சேர்க்கைக்காக யூஸ் பண்ணால் அது நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுறது எங்களுக்கு சிரமங்க.
சரிங்க.
அதனால நாங்கள் இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணல. ஒன்னி ஃப்யூச்சரில் பார்ப்போங்க அது எப்படின்ட்டு.
அப்படிங்களா? ஒரு தடவை கூட இது இனச்சேர்க்கைக்கு இது வரைக்கும் யூஸ் பண்ணலைங்களா?
ஆமாங்க. பண்ணலைங்க. பண்ணல.
அப்போ நாளைக்கு இதோட வாரிசுன்னு ஒன்று வேணும் இல்லையா நமக்கு?
வேணுங்க. ஆனால் வந்து நாங்கள் பண்ணல. எங்களால் மெயின்டைன் பண்ண முடியாதுங்கிறங்காட்டிக்கு நாங்கள் பண்ணல.
பட் எதிர்காலத்தில் அந்த ஐடியா இருக்கு இல்லைங்களா?
இருக்குங்க.
Okay okay okay. குதிரை விற்பனைக்கு அப்படின்னு கூட சொல்லியிருந்தீங்க, இது கொடுக்குறீங்களா?
ஆமாங்க. ஆமாங்க. கொடுக்குறக்குங்க.
சரி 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 சரிங்க. என்ன ப்ரைஸ்னா கொடுக்கலாம்?
ஆமாம். ப்ரைஸு ₹1,50,000 வந்தால் கொடுக்கலாங்க. நெகோசியபிள் தான்.
அப்படிங்களா?
ஆமாம்.
நெகோஷியபிள் தான்.
ஆமாங்க.
1.5 அப்படின்னா கொடுக்கலான்னு வச்சிருக்கீங்க.
கொடுக்கலாங்க.
Okay okay. ரொம்ப சாதுவா தெரியுதுங்களா குதிரை?
60. ஆமாங்க. குதிரை நாங்கள் ஃப்ரீயாக வச்சுருக்கோம். ஓப்பன் ஸ்பேஸில் வச்சுருக்கோம். ஃப்ரீயாக மேயுது.
வழக்கமா குண்டு அப்படிங்கும்போது ரொம்ப குறும்புனும்பாங்க, ஒரு பெட்டையை வச்சுக்கலாம் ஆனா குண்டை வைக்க முடியாதும்பாங்க.
ஆமாங்க. ஆ. ஆமாங்க.
இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியா இருக்கு, ரொம்ப சாதுவா இருக்கு, பழகறதுக்கு ரொம்ப ஈஸியாவும் இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க. ஆமாங்க. அதனால் நாங்கள் எங்களுக்கு ஃப்ரீ ஸ்பேஸில் மேயிறங்காட்டிக்கு எந்த குறும்பும் இல்லை.
Okay okay okay
நான் ஆக்சுவலாக ஆஃபீஸ் போயிடுறேன். அதனால் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
okay okay. மெயின்டைன் பண்றது சிரமமா இருக்கு, அதனால கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க. ஒரு லேபர் தான் இருக்காங்க.
சரிங்க.
அவங்கள வச்சு பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
ம் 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 60 இன்ச் ஹைட் இருக்கு இல்லைங்களா?
அதனால நாங்கள் வந்து 65 சுழி சுத்தமாக இருக்குதுங்க.
சுழி சுத்தமா இருக்கு. Okay
வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துங்க. எங்களுக்கு சுழியில் பெருசாக நம்பிக்கை இல்லை.
okay okay okay.
வந்து செக் பண்ணி எடுத்துக்க சொல்லி.
Check பண்ணி பார்த்துக்கலாம்.
ஆமாங்க.
ஓகே ஓகே, நன்றி பிரதர். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்டகிரேட்டட் ஃபார்மிங்கை முழுசாக சுற்றி காமிச்சிங்க.
ஓகே.
அதாவது வந்து கோழி, உங்களுடைய காடை, வாத்து, ஆடுகள், மாடுகள், அது மட்டும் இல்லாமல் பண்ணைக்கு காவலான நாய்களை கூட காமிச்சிங்க.
ஆமாங்க.
ரொம்ப அருமையாக இருந்தது. உங்களோட இன்டகிரேட்டட் ஃபார்மிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு 4 ஏக்கர் தென்னந்தோப்புக்குள்ள அமைஞ்சிருக்கிறது இன்னும் அருமையாக இருக்கு.
ஓகே.
பிரதர், கடைசியாக உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த இன்டகிரேட்டட் ஃபார்மிங், அதாவது ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா என்னென்னலாம் பார்க்கணும், அவங்க எப்படி ஆரம்பிக்கணும், தொழில நஷ்டம் அடையாம வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் என்ன, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பாக எப்படின்னா நம்ம லைஃப் ஸ்டாக்கை பற்றி ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணுங்க.
சரிங்க.
எப்படி அதை வளர்க்கணும், என்ன பண்ணணும், அது எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும், அதை பற்றி ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணிக்கணும்.
ஓகே. சரிங்க.
அதுக்கப்புறம் லைஃப் ஸ்டாக் பண்ணணும்.
ஓகே.
ஆனால் யார் எல்லாருமே பண்ணிடுறாங்க, வளர்த்திடுறாங்க.
ம்.
மார்க்கெட்டிங்கில் வந்து எல்லாருமே லேக் ஆகுறாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.
ஓகேங்க.
மார்க்கெட்டிங் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ம்.
அது என்னென்னா போய் ஒரு ஒரு கடை கடையை கேட்கறதுக்கு கஷ்டப்படுறாங்க.
ஓகே.
அதை மட்டும் பண்ணிட்டாங்கன்னா எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடலாங்க.
பண்ணிடலாம்.
கண்டிப்பாக பண்ணிடலாங்க.
சரிங்க. புதுசா பண்ணை ஆரம்பிக்கிறவங்க எத்தனை எண்ணிக்கையிலேருந்து ஆரம்பிக்கணும், என்னென்னத்துலேருந்து ஆரம்பிக்கணும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போது கோழினா நம்ம அளவு ஒரு 100 கோழி வாங்கிங்க.
சரிங்க.
அதை வந்து நம்ம அதில் எவ்வளோ செலவு பண்ணுறோம், எப்படி எந்த இடத்துலலாம் நம்ம காசு கட் பண்ணலாம், அதெல்லாமே தெரிஞ்சு பண்ணாங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடலாங்க.
சரி சரிங்க. ஓகே. சரிங்க. Okay okay okay
ஆமாங்க. மொட்டை மாடியிலேயே கூட வச்சு வளர்த்துறாங்க. இப்போ நாங்களே ஒரு டைம் ஃபஸ்ட்டு எல்லாம் குஞ்சு கொடுத்துருக்கோம்.
okay. Terrace farming.
Terrace ஃபார்மிங்லேயே பண்ணியிருக்காங்க. முட்டை நல்லா தான் சப்ளை பண்ணிட்டுருக்காங்க.
Okay. சரி சரிங்க.
ஆமாங்க.
பிரதர், இப்போ நிறைய லைஃப் ஸ்டாக் வச்சிருக்கீங்க. கோழி மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கூடவே வாத்து, குதிரை, ஆடு, மாடு இப்படி நிறைய வச்சிருக்கும் போது என்ன ஆகுதுன்னா ஒவ்வொன்றுக்கும் தனிப்பட்ட நோய்கள் வந்து தாக்கும்.
ஆமாங்க.
ஏன்னா கோழிக்குன்னா சில சர்டைன் நோய்ஸ் இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வாத்துக்கு சர்டன் டிசீஸ் வரும். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் குறிப்பிட்ட சில வியாதிகள் நோய்கள் வரும்.
ஆமாங்க.
அப்போ அதுக்கான மருத்துவ முறைகள் எல்லாம் எப்படி பண்றீங்க? ஏதாவது வந்து மருத்துவ ஆலோசகரை நீங்க வந்து கூட வச்சிருக்கீங்களா எப்படி?
இல்லைங்க. நாங்க அப்படி வச்சுக்கிறது இல்ல.
சரிங்க
எங்களுக்கே அதான் முதல்ல சொன்ன மாரி எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க.
சரிங்க.
ஒரு ப்ராப்பரா நாங்க வந்து ப்ரிகாஷனா குடுத்துறோம் மருந்து.
ஓகே
இப்போ ஆன்டிபயோட்டிக்லாம் குடுத்து வச்சுறங்காட்டிக்கு எங்களுக்கு பெருசா இல்ல.
ஓகே
அப்புறம் வந்து நாங்க ஃபார்முக்குள்ள வந்து அதிகமா ஒருத்தரையும் அலோவ் பண்றது இல்லைங்க.
ஓகே ஓகே
நாங்க வந்து ஃபார்ம தள்ளி வச்சிருக்கோம்.
okay ஓகே.
sales இடம் வந்து தள்ளி வச்சிருக்கோங்க. இப்ப யார் வந்து கேட்டாலும் அந்த சேல்ஸ் இடத்துல இருந்து தான் வாங்கிக்கணுங்க.
அதனால சேஃப்டியாக வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். உங்களோட பண்ணையில் இருக்கிறது எல்லாமே விற்பனைக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ விற்பனைக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து உங்களை தொடர்பு கொள்ளலாம் இல்லைங்களா?
தொடர்பு கொள்ளலாங்க.
உங்களோட தொடர்பு என்ன இங்கே கொடுத்துடலாம் பிரதர்.
ஓகேங்க.
வேணுங்கிறவங்க உங்களை தொடர்பு கொள்வாங்க.
கண்டிப்பாங்க.
அதே மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணையுமான இந்த இன்டகிரேட்டட் ஃபார்மிங் வந்து மென்மேலும் வளரணும் அப்படின்னு.